என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்கள்னு எனக்கு ரொம்ப பிடிக்கும். I love you. உலகத்தில் இருக்கிற அத்தனை விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் ஒரு சங்கம் வச்சு ஒரு தலைமைன்னா அது நான் தான். விருச்சிக ராசிக்காரர்கள் எங்கிட்ட மட்டும் தான் ஜாதகம் பார்க்கணும். இது என்னுடைய அன்பு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் 31 வரைக்கும் என்ன நடக்கப் போகிறது, இந்த டிசம்பர் 31க்குள்ளே நீங்கள் எதில் அலாரமிங் ஃபேக்டராக வரப்போகுது? ஒரு மனிதன் உடம்புல உக்காரலாம், ஆனால் இவ்வளோ பேர் உட்காரக்கூடாது. பிரச்சனையே என்னென்னா, ஓடிப்போனவனுக்கு 9ஆம் வீட்டில் குருனா 2 5 கூடிய குரு பகவான் 8ஆம் இடத்தில் இருந்தவர் 9ஆம் இடத்திற்கு சென்றது டிசம்பர் 21 வரை. இந்த டிசம்பர் 21 வரை குரு பகவான் 9ஆம் இடத்திற்கு போனாலும் போனார், அதுக்கப்புறம் வாழ்க்கையே மாறி போச்சு. வாழ்க்கையை அடுத்த படிநிலைக்கு சென்று பண்ணாதீங்க. 9ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கும் பொழுது இது ஒரு அலாரமிங் ஃபேக்டர். ஓகே, அடுத்ததாக இந்த 9ஆம் இடத்து குரு பகவான் 5ஆம் பார்வையாக உடம்பை பார்க்குறாருங்க. இந்த உடம்பு தான் முக்கியம். அந்த உடம்புல யார் இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் இருக்கிறார், ஆட்சி பெற்ற செவ்வாய், சுக்கிரன் இருக்கிறார், சூரியன் இருக்கிறார், புதன் இருக்கிறார். ஒரு ஊரே உடம்புல உட்காந்துருக்கு. இத்தனை பேர் உடம்புல உட்காரக்கூடாது. இத்தனை பேர் உடம்புல இருக்கும்போது இது ஒரு அலாரமிங் ஃபேக்டர். என்ன ஆகும்னா, உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்கள்னு எனக்கு ரொம்ப பிடிக்கும். I love you. உலகத்தில் இருக்கிற அத்தனை விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் ஒரு சங்கம் வச்சு ஒரு தலைமைன்னா அது நான் தான். விருச்சிக ராசிக்காரர்கள் எங்கிட்ட மட்டும் தான் ஜாதகம் பார்க்கணும். இது என்னுடைய அன்பு கட்டளை. விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் 31 வரைக்கும் என்ன நடக்கப் போகிறது, இந்த டிசம்பர் 31க்குள்ளே நீங்கள் எதில் அலாரமிங் ஃபேக்டராக வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். வாழ்க்கையிலே நண்பர்களே, ஒரு மனிதன் உடம்புல உக்காரலாம், ஆனால் இவ்வளோ பேர் உட்காரக்கூடாது. பிரச்சனையே என்னென்னா, ஓடிப்போனவனுக்கு 9ஆம் வீட்டில் குருனா 2 5 கூடிய குரு பகவான் 8ஆம் இடத்தில் இருந்தவர் 9ஆம் இடத்திற்கு சென்றது டிசம்பர் 21 வரை. இந்த டிசம்பர் 21 வரை குரு பகவான் 9ஆம் வீட்டிற்கு போனாலும் போனார், அதுக்கப்புறம் வாழ்க்கையே மாறி போச்சு. வாழ்க்கை அடுத்த படிநிலைக்கு சென்று விட்டது. வாழ்க்கை அடுத்த படிநிலைக்கு சென்று விட்டது. எதெல்லாம் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி முடியாதுன்னு நினச்சிங்களோ அதெல்லாம் முடியுது அப்படிங்கிறது இந்த காலம் உங்களுக்கு உணர்த்துகிறது. ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம்னு நினச்சேன், நான்லாம் பண்ணுவேன்னு நினச்சேன், ஆனால் சூப்பராக பண்ணிகிட்ருக்கேன் இப்போ நான் என்பது நம்ம மேலே நமக்கு இருக்கிற மரியாதை, அதுதான் முக்கியம். நண்பர்களே, நான் நல்லா ஒர்க் பண்ணுறேன், நான் நல்லா இதை பண்ணுறேன், என்னால் இது முடியுது அப்படின்னு இந்த உங்களை நீங்கள் பாராட்டிக்கிறீங்க பாருங்கள், அதுதான் உலகத்தில் பெரிய பாராட்டு.
உங்களை யார் பாராட்டுறாங்க? மற்றதெல்லாம் சும்மா. உங்கள் மனசு பாராட்டணும், அதுதான் உண்மை. ஏய் சூப்பர்டா அப்படின்னு அந்த மனசு சொல்லும். நீங்கள் எது ஆக்டிவிட்டி பண்ணாலும், நீங்கள் நல்லா ஹெல்த்தாக இருந்தீங்கனாலும் அது சூப்பர்னு சொல்லும், நல்லா வேலை பார்த்தாலும் சூப்பர்னு சொல்லும். அது நீங்கள் நல்லது பண்ணால் கரெக்டாக சொல்லும், தப்பு பண்ணாலும் கரெக்டாக சொல்லும். அப்போ அந்த 9ஆம் இடத்து குரு பகவான் இவ்வளோ ஹாப்பியாக உங்களை கொண்டு வர்றார். அவர் உடம்பை பார்க்குறார். இதில் என்ன ஒரு விஷயம்னா, என்ன அலாரமிங் ஃபேக்டர் என்றால், அந்த 9ஆம் இடம் என்பது உங்களுடைய பாதகாதிபதி சந்திரனுடைய வீடு. பாதகாதிபதி சந்திரன் வீட்டில் போயிட்டு என்னதான் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் என்னதான் 9ஆம் இடத்து குருவாக இருந்தாலும் சட்டம் தன் கடமையை செய்யும். 9ஆம் இடம் என்பது உங்களுக்கு பாதகாதிபதி சந்திரனுடைய வீடு. அங்கே குரு இருக்கிறார். குரு 2 5 கூடியவர். 2 5 கூடியவர் என்பதால் குழந்தைகளால் மனக்கஷ்டம் ஏற்படும். 5 கூடிய குரு பகவான் அங்கே போய் உட்காரும் பொழுது குழந்தைகளால் ஏதாவது வேதனை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஒன்று குழந்தையே கண்ணுக்கு ஜென்ம எதிரியாக தெரியும், அல்லது குழந்தை ஒரு எதிரி மாதிரி தெரியும், அல்லது குழந்தை வந்து என்னாகும், குழந்தை வளர்ப்பை பற்றியே கவலைப்படுவாங்க. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா Karate class, China class, Japan class, அந்த குழந்தை hello hello excuse me, China class படித்து இப்போ என்ன பண்ண போகிறீங்க? சும்மானா பற்றி அது அது மொத்தத்தில் அது நிம்மதியாக இருக்கக்கூடாது, அப்படி தானே? அந்த மாதிரி பாக்ஸிங் கிளாஸு, நீச்சல் குளம் காசு ஏன் அது மாதிரி ஆக்குறீங்க? நான் படிக்க நினச்சதெல்லாம் நீ படி, கடைசியாக நீங்கள் என்ன புத்தகம் படிச்சீங்க? அதெல்லாம் நமக்கு எங்கே சார்? அப்போ நீ மட்டும் படிக்க மாட்ட, ஆனால் குழந்தைய மட்டும் படிக்க. நண்பர்களே, நம்ம பெரிய பிரச்சனையே என்ன அப்படின்னா, நம்ம குழந்தை ஒரு அளவுக்கு மேலே நம்ம என்ன நினைக்கிறோம், மிகப்பெரிய ஒரு ஜனாதிபதி லெவலுக்கு படிக்க வைக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் அந்த ஓவர்லோடு குழந்தையை டிப்ரெஷன் ஆக்கி விட்றோம். தயவுசெய்து பண்ணாதீங்க. 9ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கும் பொழுது இது ஒரு அலார்மிங் ஃபேக்டர். ஓகே, அடுத்ததாக இந்த 9ஆம் இடத்து குரு பகவான் 5ஆம் பார்வையாக உடம்பை பார்க்குறாருங்க. இந்த உடம்பு தான் முக்கியம். அந்த உடம்புல யார் இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் இருக்கிறார், ஆட்சி பெற்ற செவ்வாய், சுக்கிரன் இருக்கிறார், சூரியன் இருக்கிறார், புதன் இருக்கிறார். ஒரு ஊரே உடம்புல உட்காந்துருக்கு. இத்தனை பேர் உடம்புல உட்காரக்கூடாது. இத்தனை பேர் உடம்புல இருக்கும்போது இது ஒரு அலார்மிங் ஃபேக்டர். என்ன ஆகும்னா, திடீர்னு எந்திரிச்சு நான் நாளைக்கு போகிறோம், நாளைக்கு பாரிஸ் போய்ட்டு இந்த வேலையில் முடிச்சுட்டு நாளைக்கு என்ன பண்ணுறோம், இந்த பண்ணுறோம், ஓகே ஓகே காலைல 7 மணிக்கு எல்லாம் வந்துருங்க அப்படிங்கிறது. ஓகே ஓகே அப்படின்னு 7:30 மணிக்கு ஃபோன் பண்ணி, அது நான் ஃபோன் பண்ணேன், அது என்ன ப்ராப்ளம், அங்கே ரொம்ப மழையாக இருக்கான், அதனால் நம்ம நாளான்னைக்கு போயிடலாம் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் அதுக்குள்ளே ஒரு மூடு மாறிடுச்சு. அதுக்குள்ளே திரும்ப திடீர்னு இல்லை இல்லை இன்றைக்கி எங்கள் அம்மா வேறு ரொம்ப வருத்தப்படுறாங்களா, எங்கள் அம்மாவை பார்க்கணுன்னு எனக்கு ஒரு ஃபீலிங் ஆயிடுச்சு. ஓ, இப்போ அம்மா பக்கம் ஃபீலிங் ஆயிடுச்சா, ரைட்டு. இப்போது நான் என்ன நினைக்கிறேன்னா, நான் ஏன் இதெல்லாம் பண்ணக்கூடாது, நான் டெய்லரிங் பண்ணலான்னு நினைக்கிறேன். Very good. Daily இந்த 4 கிரகங்கள் உடம்புல இருக்கும்போது செவ்வாய் செவ்வாய் மாதிரி உங்களை செய்ய வைப்பார், சரியா? புதன் புதன் மாதிரி உங்களை செய்ய வைப்பார், சுக்கிரன் சுக்கிரன் மாதிரி உங்களை செய்ய வைப்பார். ஒவ்வொருத்தரும் உங்களை உங்கள் முடிவை நீங்கள் எடுக்கிறீங்களோ இல்லையோ, இவங்க 4 பேர் சேர்ந்து எடுத்துருவாங்க.
4 பேரும் நல்லா இருந்த ஊரும் அப்படிங்கிற மாதிரி தான். 4 பேர், இந்த 4 பேர் உடம்புல வந்து உட்காந்து படாத பாடுபடுத்துகிறாங்க சார், என்னால் முடியல சார் அப்படிங்கிறதெல்லாம் நடக்கும். உடம்புல ஓரளவுக்கு தான் டென்ஷன் இருக்கணும், இவ்வளோ கிரகம்லாம் இருக்கக்கூடாது. இருக்கும்போது என்ன, நம்மளை யார் டைரக்ட் பண்ணுறாங்கன்னு நமக்கே தெரியாது. ப்ரெஷர் பில்டிங் கற்றுக்கோங்க விருச்சிகராசிக்காரர்களே, ப்ரெஷர் பில்டிங் கற்றுக்கோங்க, ப்ரெஷர் மேனேஜ்மெண்ட் கற்றுக்கோங்க. நம்ம கூட நம்ம சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க, ஒரு ஸ்டேஜில் பேசும்போது கூட, ஸ்டேஜில் ஏறி பேசும்போது ஸ்டேஜில் பேசுகிறவங்களுக்குலாம் ஒரு ஐடியா சொல்லுவாங்க. என்ன தெரியுமா சொல்லுவாங்க? உனக்கு பயம் இல்லாமல் நீ பேசணுமா, உனக்கு கீழே இருக்கிற எல்லாரையும் முட்டா போய் நினச்சிக்க, உனக்கு அப்போ பயம் வரவே வராதும்பாங்க. அந்த மாதிரி தான் நீங்கள் ப்ரெஷர் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது நம்மளை தவிர இந்த உலகத்தில் எவனுக்குமே அறிவு இல்லைன்னு நினச்சிட்டிங்கன்னா அப்போது உங்களுக்கு யார் என்ன தப்பு பண்ணாலும் உங்களுக்கு ஒரு சீரியஸாக தோணாது. ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னா, நீ ஏன் இப்படி பண்ண, நீ ஏன் இப்படி பண்ணன்னு ஒவ்வொருத்தரையாக கேட்கும்போது ரிசல்ட் கிடைக்காது. Don't expect too much from your technicians, அது நடக்காது. நீங்களே இவ்வளோ தான் திங்க் பண்ணுறீங்க, அப்போ உங்களோட அவர் கம்மியாக தான் திங்க் பண்ணுவார். முதல்ல நீங்கள் நிறையா திங்க் பண்ண ஆரம்பிங்க. அப்போது என்ன ஆகும்னா, ராசியில் எத்தனை பேர் இருக்கும் பொழுது தொழிலை நோக்கி உங்கள் சிந்தனைகள் வரும். அடுத்ததாக இது அலாரமிங் நம்பர் 2. அலாரமிங் நம்பர் 3 என்ன? எல்லா கிரகங்களும் 2ஆம் இடத்துக்கு போகிறாங்க. அடடடடா அடடடடா. டிசம்பர் 21க்கு அப்புறம் ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. இந்த டிசம்பர் எண்டு 21க்கு அப்புறம் பாருங்கள். அதுக்கப்புறம் ஜனவரி மாதம்லாம் ஃபுட்பால் பாப்பியா இனிமே பாரு அப்படிங்கிற மாதிரி ஜனவரிலாம் அடிச்சாடுவீங்க ஆட்டத்தை. ஒரே 6 தான் வர்றது, ஃபுல்லாக 6 பவுண்ட்ரி 6 பவுண்ட்ரி, ரெண்டே ரெண்டு தான். இந்த சிங்கிள் ரன் ஓடலாம் இல்லை. உலகத்தில் குரு பகவான் என்ன பண்ணுறார்? 2ஆம் இடத்தை பார்க்குறார். என்ன ஒரே தூக்கா தூக்குறார். இந்த 4 கிரகங்களும் 2ஆம் இடத்துக்கு போயிடுது. இந்த எல்லா கிரகங்களும் 2ஆம் இடத்துக்கு போகும்போது தனஸ்தானம். இப்போ நான் சொன்ன பாருங்கள், உடம்புல உட்காந்துருக்கும் போது இவ்வளோ ப்ரெஷர் ஆகுதுன்னு. அதே மாதிரி தனஸ்தானத்தில் இவ்வளோ பேர் இருக்கும்போது எப்படி பணம் வருதுன்னே தெரியாது. ஆஹா, நம்ம ஒன்று புக் பண்ணால் வேறு ஒன்று புக்கிங் வாங்கிட்டு போகிறாங்க. எனிவே இன்றைக்கி காலிலேருந்து ஒரே புக்கிங்லேயே இருக்கும். அதுதான் முக்கியம் நண்பர்களே. யார் ஒருத்தர் தொடர்ந்து இந்த மாதிரியான புக்கிங்லேயே இருக்கீங்களோ அதுதான் முக்கியம். பிஸியாகவே இருக்கணும், கமிட்மெண்ட்டாகவே இருக்கணும், அதுதான் பெரிய விஷயம். There is no time to ஒரின்னு status வைக்கணும். அப்படியே நோ டைம் டு ஒரி, எனக்கு ஒரி பண்ணக்கூட டைம் இல்லை. 2ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது அவ்வளோ பிஸியாக சம்பாதிக்க ஆரம்பிச்சிருங்க, பணம் விளையாட போகுது. ஆனால் இது ரெண்டாவது அலாரமிங் ஃபேக்டர். அது என்ன ஆகும்னா, இத்தனை பேர் இருக்கும்போது தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட்லாம் வாங்கலாம்னு தோணும். ஸோ தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், மைக்ரோ ஓவன் வாங்கலாம், ஆமாம், அப்படி நமக்கு வந்து வித்தியாச வித்தியாசமாக தோணும், வேறு ஏதாவது செய்யலாம். அப்போ தேவையில்லாமல் நமக்கு எந்த பொருள் வாங்கணும், நம்ம பயன்படுத்துகிறோமான்னு தெரிஞ்சுட்டு வாங்குங்க. இதை மட்டும் பண்ணுங்கள். 4ஆம் இடத்து ராகு.
இந்த பாயிண்ட் நான் ஒவ்வொருத்தரையும் சொல்கிறேன். 4ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். விருச்சிக ராசிக்காரர்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்கள் கணவரே நீ யார் கூட பேசிகிட்டு இருக்கேன்னு சந்தேகப்படுவார். உங்கள் மனைவியே நீங்கள் யார் கூட பேசிகிட்டு இருக்கீங்கன்னு சந்தேகப்படுவார். அவ்வளோ பெரிய கெட்ட பேரை உண்டாக்கி தருவார். பெண்களாக இருந்த ஆண்கள்கிட்ட, ஆண்களாக இருந்த பெண்கள்கிட்ட பேசவே பேசாதீங்க, புகைப்படம் அனுப்பாதீங்க, ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. 4ஆம் இடத்துல இருக்க ராகு தேவையற்ற தொடர்புகளை உருவாக்குவார். அதை மட்டும் ஜாக்கிரதையாக இருங்க. மற்றபடி கீழே போயிட்டு இந்த ரெண்டு பேரும் கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.